ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு ஆகஸ்ட் 27 Ponni serial என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Ponni யும் சக்தியும் இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்காக வந்திருக்காங்களா. அப்போ அந்த குழந்தைய தொட்டில் போட்டு திகழ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேர் வைக்கிறாங்க. அப்போ சக்தி வந்து அப்படியே இமேஜின் பண்ணி பார்க்குறாரு, Ponni க்கும் அவருக்கும் குழந்தை பிறந்தா அவங்க ரெண்டு பேரும் அதை தொட்டிலில் போடுற மாதிரி Ponni அந்த மாதிரி ஃபீல் பண்ணி வெக்கப்படுறாங்க. இப்போ வீட்டுக்கு வரும்போது என்னடா மதியம் சாப்பாடு கொண்டு போன பொண்ணு இப்போ தான் வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கும்போது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போனோம், குழந்தைக்கு பேர் வச்சது எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இப்போ ஜெயா வந்து சக்திக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பிரீத்தி இந்த வீட்டுக்கு நான் தாண்டா கூட்டு வந்தேன், ஆனால் அவளை திருப்பி எப்படி வெளியில் போக சொல்கிறது, எனக்கே ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது, நீ அவகிட்ட கொஞ்சம் பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சக்தி என்ன சொல்கிறாருன்னா, நான் இதை பற்றி ஏற்கனவே பிரீத்தி கிட்ட பேசிட்டேம்மா, அவளும் கிளம்புறேன்னு சொல்லியிருக்கா, அந்த வந்து அவளுக்கு புரிகிற மாதிரி சொல்ல வச்சதே Ponni தான் அப்படின்னோடனே எல்லாரும் Ponni யை வந்து அப்படியே பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி குழந்தை வந்து அங்கே அந்த வீட்டில் அவங்க வீட்டில் வந்து குழந்தை வந்து Ponni யோட சாரியில் வந்து யூரின் போச்சுல, அதெல்லாம் சொல்லி அப்போ உனக்கும் சீக்கிரம் குழந்தை பிறக்கும் அதெல்லாம் பற்றி அவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே என்ன ஆகுதுன்னா, பிரீத்தி வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஆஃபீஸில் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, இந்த பொண்ணு இப்படி இருப்பான்னு நம்ம நினச்சி கூட பார்க்கவே இல்லை, எப்படி இது இந்த மாதிரி இருப்பான்னு நினைக்கவே இல்லைன்னொடனே இப்போ பிரீத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் வந்து சாதாரணமாக நினச்சி அவளை விட்டதுதாம்மா பெரிய தப்பாக போச்சு, என் கல்யாணத்தில் அவள் என்னென்ன பண்ணுனான்னு சொல்லிட்டு ஆதாரத்தோடு நான் நிரூபிக்காமல் விடவே மாட்டேன், இனிமேல் தான் நான் யாருன்னு Ponni காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி சொல்கிறாங்க. இங்கே என்ன ஆகுதுன்னா, சக்தி கிட்ட வந்து கார்த்திக் வந்து இந்த மாதிரி கோயிலில் மாலை மாற்றும் போதே உன் மனசில் இருக்கிறதெல்லாம் நீ பொண்ணுக்கிட்ட சொல்லிடு, நல்லா அழகான ஒரு ரூஃப் டாப் ஹோட்டலில் வந்து டிக்கெட் புக் பண்ணி ரெண்டு பேருமா போய் இன்றைக்கி டின்னர் அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுங்க, அவன் மனசில் இருக்கிறது எல்லாமே இந்த ஊரே பார்க்குற மாதிரி நீ வந்து பொண்ணுக்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து ஐடியாலாம் கொடுக்குறாரு. சரின்னு சொல்லிட்டு சக்தியும் கிளம்புறாரு. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணியிருக்காங்க. Thank you.